ஒரு பத்துக்கு பத்து ரூமில் சிம்பிளாக ஆரம்பிச்சது தான் அந்த காளான் பண்ணை. சூப்பர்வைசிங் இன்ஜினியராக இருந்து என்ன வருமானம் ஒரு இருபதாயிரம் நம்ம சம்பாரிச்சோம்னா அதே இருபதாயிரம் வருமானம் எனக்கு இதுலேயே கிடைக்க ஆரம்பிச்சது. எட்நூறுவாயாவது நமக்கு ப்ராஃபிட் நிற்கும். எந்த செலவாக இருந்தாலும், வைக்கோலாக இருந்தாலும் விதையாக இருந்தாலும், நம்ம மேன் பவர் எல்லாமே கழிச்சுனாலும் ஒரு ஏரியாவுக்கு சராசரியாக ஒரு பத்து பாக்கெட் பதினஞ்சு பாக்கெட்டுன்னு போனாலும், அதாவது சராசரியாக ஒரு மூணு கிலோ ஒரு ஏரியாவுக்கு விற்பனை ஆனாலும் பதினஞ்சு கிலோ கிட்டத்தட்ட நம்ம தாராளமாக ஒரு நாளைக்கு சேல் பண்ண முடியும். அதான் இருபதுக்கு பத்துங்கிறதுல ப்ராப்பராக நம்ம ஒரு ஷெட்டு போட்டோம். அந்த ஷெட்டு வந்து எனக்கு ஒரு லட்சம் செலவாச்சு. அது வந்து இந்த ரூமுக்கு மட்டும் பதினாறு ஃபாகர் நான் செட் பண்ணியிருக்கேன். ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி வந்து வந்து போகணுமே அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா டைமர் வந்து ஃபிட் பண்ணிட்டேன். இந்த வந்து ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி அடிக்கும்போது கம்பல்சரி எனக்கு எழுநூறு லிட்டர் தேவைப்படுது. இதே ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி அடிக்கும்போது எனக்கு ஐநூறு லிட்டர் தண்ணியார் தேவைப்படுது. ஒரு பெட்டுக்கு சராசரியாக எனக்கு ஐநூறுரூவா கிடைக்குது. என்னுடைய ப்ராஃபிட் சராசரியாக ஒரு மாத வருமானம் பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் கம்பல்சரி எனக்கு கிடைக்குது. என் பேர் வந்து பார்த்தீங்கன்னா குறிஞ்சி செல்வன். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் மேலையூனூர் கிராமத்தில் தான் நம்ம பிறந்தது. நான் படித்தது வந்து பார்த்தீங்கன்னா பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியர் தான். எனக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ஸான லைஃப் சுத்தமாக பிடிக்கல. நான் ஆல்ரெடி சென்னையில் ஒரு வருஷமும் ப்ளஸ் கோயம்புத்தூரில் ரெண்டு ரெண்டு வருஷமும் நான் வேலை பார்த்துருக்கேன். அந்த லைஃப் வந்து எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸான லைஃபாக இருந்தது. சுத்தமாக பிடிக்கல. காலையில் போகிறது எந்திரிக்கிறது தான் தெரியுது. உள்ளே போனோம்னா கம்பெனி உள்ளே போனோம்னா திரும்ப வீட்டுக்கு வர்றது, அந்த மாதிரியே அந்த ஸ்ட்ரெஸ்ஸான லைஃப் பிடிக்காம தான் சரி என்ன பண்ணலாம், ஆல்டர்னேட்டிவ் ஏதாவது பண்ணலாமா அப்படிங்கிறத யோசிச்சு தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்காக கோழி பண்ணை தான் பிளான் பண்ணி நாட்டுக்கோழி பண்ணை வளர்க்கலாம்னு சொல்லி ஐடியா பண்ணி தான் நான் வந்தது. வந்து நம்ம சொந்த ஊர்லேயே கோழி பண்ணை வச்சு நல்லா தான் கரெக்டாக போயிட்டு இருந்தது. அடிஷ்னலாக வேறு ஏதாவது இன்கம் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வெளியே தேடும்போது என் நண்பர் தான் இந்த சிப்பி காளான் வளர்ப்பை பற்றி நமக்கு சொன்ன அப்படி காளான் வளர்ப்பில் நல்லா கெயின் இருக்குது, நீங்கள் தாராளமாக பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா கொடுத்தாரு. அந்த ஐடியாவுக்காக தான் நம்ம என்னென்னு பார்த்தோம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட போய் அவர் என்ன பண்ணுறாரு எல்லாமே கேட்டுக்கிட்டோம். அவர் வந்து சஜெக்ட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா விருத்தாச்சலம் கேவிகேவில் இந்த மாதிரி காளான் வளர்ப்புக்கு பயிற்சிகள்லாம் தராங்க, அங்கே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஐடியா கிடைக்கும், சப்போர்ட் நிறையா பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லி நம்ம விருத்தாச்சலம் கேவிகேவில் போயிட்டு இதை பற்றி என்ன ஏதுன்னு கேட்கும்போது அவங்க நல்ல ஐடியா வந்து கரெக்டாக தெளிவாக கொடுத்தாங்க. இந்த மாதிரிலாம் சிப்பி காளான் வளர்க்கலாம், இந்த மாதிரிலாம் விற்பனை செய்யலாம், நீங்கள் அளவாக பண்ணிங்கன்னா தாராளமாக திட்டக்குடியிலேயே நீங்கள் விற்பனை பண்ணலாம், அளவுக்கு அதிகமாக பண்ணால் வெளியே வரைக்கும் பண்ணலாம், இல்லை முடியலைன்னா சின்ன லெவலில் பண்ணி உங்கள் திட்டக்குடி விருத்தாச்சலம் இந்த மாதிரி ஏரியாவில் மட்டும் நீங்கள் காளான் வந்து வளர்த்து விற்பனை செய்து கொடுங்கன்னு சொல்லி அவங்களும் ஐடியாஸ் நிறையா கொடுத்தாங்க. சரி அதன் பிரகாரம் நம்ம சிம்பிளாக பண்ணுவோம்னு சொல்லிட்டு வெறும் ஒரு பத்துக்கு பத்து ரூமில் சிம்பிளாக ஆரம்பிச்சது தான் அந்த காளான் பண்ணை. அங்கே ஆரம்பித்து நம்ம படிப்படியாக அதில் நல்ல ஒரு கை இது ஹீல்டு நல்லாவே நமக்கு இருந்தது. ப்ளஸ் மக்கள் இதில் எனக்கு சப்போர்ட் நிறையவே கிடச்சிது. இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து ரூமுங்கிறத பத்துக்கு இருபதா ரெண்டு ரூமாக டிவைட் பண்ணி கொஞ்சம் கரெக்டாக பண்ண ஆரம்பித்தேன். அப்புறம் இதுவும் எனக்கு ஒரு நல்ல லாபகரமான தொழிலாக தான் தெரிஞ்சுது. கோழி காளான் ரெண்டுமே சேர்ந்து பண்ண ஆரம்பித்தேன். பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஒரு நிம்மதியான வாழ்க்கை கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. நான் அங்கே இன்ஜினியராக இருந்து, சூப்பர்வைசிங் இன்ஜினியராக இருந்து என்ன வருமானம் ஒரு இருபதாயிரம் நம்ம சம்பாரிச்சோம்னா அதே இருபதாயிரம் வருமானம் எனக்கு இதுலேயே கிடைக்க ஆரம்பிச்சது. கிடைக்கும் போது தான் அப்புறம் இந்த காளானை வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இப்போ ரெடி பண்ணது என்னென்னா பதினேழுக்கு முப்பது அந்த மாதிரி ஷெட்டை வந்து இப்போ ரெடி பண்ணி அந்த ஷெட்டில் தான் இப்போ நம்ம வந்து இந்த வீடியோவை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த காளான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஐந்துலேருந்து ஆறு கிலோ வரைக்கும் எனக்கு இதில் கிடைக்குது. ஒரு கிலோ வந்து சராசரியாக நம்ம இரநூத்தம்பது ரூபான்னு கொடுக்குறோம்னா அஞ்சு கிலோவுக்குனாவே ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா ஆச்சு. இதில் எல்லா செலவுகளும் அடக்கம் போக கிட்டத்தட்ட ஒரு எட்நூறுவாயாவது நமக்கு ப்ராஃபிட் நிற்கும். எந்த செலவாக இருந்தாலும், வைக்கோலாக இருந்தாலும் விதையாக இருந்தாலும் நம்ம மேன் பவர் எல்லாமே கழிச்சுனாலும் குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஒரு எட்நூறுவாயாவது இதில் தாராளமாக நமக்கு லாபம் கிடைக்குது. இதையே இன்னும் கொஞ்சம் பெருசாக டெவலப் பண்ணோம்னா திட்டக்குடி, பெண்ணாடம், விருத்தாச்சலம் மூணு ஏரியாவிலையும் இப்போ நான் கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணி இன்னும் கொஞ்சம் ஷெட்டு வந்து இன்க்ரீஸ் பண்ணலாமான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
பார்த்தோன்னா எல்லாருமே பட்டன் காளான் தான் வந்து அதிகமாக வளர்க்குறாங்க.
ம்
நீங்கள் சிப்பி காளான் தேர்ந்தெடுக்கிறதுக்கான காரணம் என்ன?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டன் காளான் வந்து மினிமம் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் கீழே இருந்த கூலிங் இருந்தால் மட்டும்தான் வரும். அது எல்லா ஏரியாவுக்கும் கம்பல்சரி சூட் ஆகாது. அது வந்து இந்த ஊட்டி, கொடைக்கானல் அந்த மாதிரி கூலிங்கான பிரதேசத்துக்கு வேணால் அது செட் ஆகும். நம்மளுடைய இந்த இப்போ கடலூர் மாவட்டம்னு சொன்னோம் இல்லைங்களா, கடலூர் மாவட்டம் கொஞ்சம் ஹீட்டு அதிகமாக, வெப்பநிலை அதிகமாக சார்ந்த ஏரியா. இதில் வந்து மினிமம் ரூம் டெம்பரேச்சர்னு கணக்கு வச்சாவே இருபத்தெட்டு டிகிரி செல்சியஸ் கம்பல்சரி இருக்கும். நம்ம அந்த இருபத்தி ரெண்டுக்கு கீழே கொண்டு வரது ரொம்ப சிரமமாக இருக்குது. இதே சிப்பி காளான்னா இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ்க்குள்ளே மெயின்டைன் பண்ணால் போதும். இது எந்த ஏரியாவில் வேணாலும் வளர்க்கலாம். தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே வேணாலும் இந்த காளானை வந்து தாராளமாக வளர்க்கலாம். மொட்டை காளான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நாள் லைஃப் வருதுன்னா சிப்பி காளான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு நாள் லைஃப் வரும். ஆனால் இது வந்து எல்லா ஏரியாவிலையும் சூட் ஆகும். எல்லாருமே தாராளமாக வளர்க்கலாம் அந்த சிப்பி காளானை. மொட்டு காளானை வந்து எல்லாராலையும் வளர்க்க முடியாது. கூலிங்கான இருக்கிற இடத்துல இருக்கவங்க மட்டும்தான் அதை வளர்க்க முடியும். அதனால தான் நம்ம வந்து சிப்பி காளானை செலக்ட் பண்ணது.
அந்த நீங்கள் சொல்கிற அந்த கிளைமேட் வந்து இருந்துச்சு அப்படின்னாக்கா பட்டன் காளான் வளர்க்குறது தான் பெஸ்ட்டு, அப்படி தானே?
ஆ ஆமாம்.
ஆ, பட்டன் காளான் தான் பெஸ்ட்டு. கிளைமேட் அந்த இல்லாதவங்க சிப்பி காளான் ஆப்ஷனாக எடுத்துக்கலாம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா கூலிங் வந்து கம்பல்சரி இருந்ததுன்னா மொட்டு காளான் வளர்க்குறது பெஸ்ட்டு.
ம் ம்
அது என்னன்னா மொட்டு காளான் இதை விட வேலை கொஞ்சம் அதிகம் தான், ஆனால் அது லைஃபும் அதிகமாக கிடைக்குது. அஞ்சு நாள் கிடைக்கும் போது நம்ம அதை மார்க்கெட்டிங்காக நம்ம எங்கே வேணாலும் அனுப்பலாம். ஆனால் இந்த சிப்பி காளான் வந்து மூணு நாள் தான் லைஃப்ங்கிறதால மார்க்கெட்டிங்காக வெளியே அதிகமாக அனுப்ப முடியாது. அது வேலையும் கொஞ்சம் அதிகம், ஈஸியாக கற்றுக்கிறது கற்றுக்க முடியாது. கற்றுக்கிட்டாலும் வேலையும் கொஞ்சம் அதிகம். இதில் வந்து வேலை ரொம்ப ரொம்ப கம்மி. அது கிளீனிங் ப்ராசஸ் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அது இந்த பெட்டை ரெண்டாக வெட்டி அதில் மண் மண்புழு உரம் இல்லைங்களா, அதை போட்டு தான் அதுலேருந்து வருது. ஸோ அதை கிளீனிங் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். சிப்பி காளானை பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் இதை ரிமூவ் பண்ணால் போதும். ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த வைக்கல்லேருந்து வந்து அந்த ஒரு எல்லோ இது கலர் மட்டும்தான் இருக்கும். அதை மட்டும் நம்ம கிளீன் பண்ணிட்டோம்னா பிரச்சனை இருக்காது.
மூணு நாளுக்குள்ளே இது வந்து யூஸ் பண்ணிடணும் அப்படின்னீங்க.
ஆமாம்,
ஸோ அப்படி இருக்கும்போது இதை மார்க்கெட் பண்ணுறதுன்றது சவாலாக இருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக. மில்க் பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த மில்க் பால்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்க, அந்த மாதிரி வேன் நம்ம சப்போர்ட் இருந்ததுன்னா கம்பல்சரி இதை சென்னைக்கு நம்ம தாராளமாக அனுப்பி நம்மளால சேல் பண்ண முடியும். ஆனால் அந்த சப்போர்ட் வந்து நம்மள மாதிரி சின்ன சின்ன பண்ணையாளர்களால் அது பண்ண முடியாது. பெரிய ஆளுங்க வேணால் தாராளமாக அதை பண்ணலாம். இதை லோக்கலில் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் ட்ராவலில் ஏதாவது ஒரு பஸ்ஸு கனெக்டிவிட்டி பண்ணி தாராளமாக மார்க்கெட்டிங் பண்ணலாம். ஒரு நாளைக்கு வந்து சராசரியாக ஒரு பத்து கிலோ அந்த மாதிரி மார்க்கெட்டிங் தாராளமாக பண்ணலாம். ஆனால் அருகாமையில் ஒரு பெரிய பெரிய இடத்துல யாராவது நம்ம ஆளுங்களை தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சு பண்ணிங்கன்னா தாராளமாக ஒரு நாளைக்கு பத்து கிலோ வரைக்கும் நம்ம இந்த சிப்பி காளானை வந்து சேல் பண்ண முடியும். மூணு நாளில் கெடாமையும் நம்ம அதை விற்பனவும் பண்ண முடியும். இப்போ நான் வந்து பிளான் பண்ணியிருக்கிறது திட்டக்குடி, பெண்ணாடம், விருத்தாச்சலம், தொழுதூர் இந்த நாலு ஏரியா மட்டும்தான் பிளான் பண்ணியிருக்கேன். ஒரு ஏரியாவுக்கு சராசரியாக ஒரு பத்து பாக்கெட் பதினஞ்சு பாக்கெட்டுன்னு போனாலும், அதாவது சராசரியாக ஒரு மூணு கிலோ ஒரு ஏரியாவுக்கு விற்பனை ஆனாலும் உங்களுக்கு அஞ்சு இது மூணு இன்ட்டு அஞ்சு பதினஞ்சு கிலோ கிட்டத்தட்ட நம்ம தாராளமாக ஒரு நாளைக்கு சேல் பண்ண முடியும். ஆனால் ஒரே இடத்துல இதை கண்டிப்பாக சேல் பண்ண முடியாது. ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா டெய்லியும் மக்கள் வந்து சிப்பு காளானை வாங்குவாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு நாளைக்கு மட்டன் எடுத்தாங்கன்னா ஒரு நாளைக்கு சிக்கன், ஒரு நாளைக்கு தான் நம்ம காளான் ஓடும். அதனால ஒரு இடத்த நம்பி இருக்காம ஒரு நாலஞ்சு இடத்த நம்பி நாலஞ்சு பேரை நம்பி நம்ம இந்த மாதிரி மார்க்கெட்டிங் பண்ணோம்னா கண்டிப்பாக இதில் நம்ம சக்ஸஸ் ஆக முடியும்.
அதே வகையில் இப்போ டேஸ்ட்டு, இதோட சமையல் முறைகள், இப்போ இதோட யூசேஜ் அப்படிலாம் பார்த்தோம்னா எது பெஸ்ட்டு?
அந்த முட்டுக்காளான் லைஃப் வந்து அதிகமாக இருக்குது. அதனுடைய டேஸ்ட் வந்து நார்மலாக தான் இருக்கும். லைஃப் அதிகமாக இருக்குது. அந்த முட்டுக்காளான் வந்து கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து தான் அழுகத்தன்மை கொண்டது. அது வெளியே இருந்து அழுகவே அழுகாது. ஒரு மூணு நாள் அஞ்சு நாள் ஆயிடுச்சு அப்படின்னா அது உள்ளே இருந்து தான் அழுக ஆரம்பிக்கும். நீங்களே சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து கருப்படிச்ச மாதிரி இருக்கும். அதை ரெண்டாக வெட்டி பார்க்கும்போது அப்போ அது உள்ளேருந்து அழுகுது. ஆனால் நம்ம சிப்பி காளான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்னஸ் எழுந்துருச்சுன்னா வெளியே இருந்து அழுக ஆரம்பிச்சிடும். உள்ளேருந்து அழுகும் போது அந்த சிப்பி அந்த மொட்டு காளானோட டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். அந்த எந்த அளவுக்கு அழுகு தன்மை கொடுதோ அதோட அந்த மொட்டு காளானோட டேஸ்ட் குறைய ஆரம்பிச்சிடும். நம்மளது சிப்பி காளான் வெளியே இருந்து அழுகிறதால அதனுடைய டேஸ்ட்டு அது பார்க்கும்போதே தெரிஞ்சிடும். மக்கள் யாரும் பெருசாக இது பண்ண மாட்டாங்க ஃபர்ஸ்ட்டு. ரெண்டாவது, அந்த மூணு நாளைக்குள்ளே சமைச்சிட்டா அதை விட இது டேஸ்ட் நல்லாவே இருக்கும். இது கிரேவிக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். கிரேவி, பக்கோடா இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம்.
சரி, இப்போ உங்கள்கிட்ட வாங்குறவங்க என்ன அதிக பர்பஸ்க்கு வாங்குறாங்க? யார் யாரெல்லாம் எங்கெங்கெல்லாம் சார்? லோக்கல் வீடுகளுக்கு தானா இல்லை எப்படி கடைகளுக்கு கொடுக்குறீங்களா?
இப்போ நம்ம சிப்பி காளான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கல் வீடுகளுக்கு தான் நம்ம இப்போ மெயினாக டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். வீடுகள், சூப்பர் மார்க்கெட் அந்த மாதிரி இடத்துல தான் இப்போ நம்ம மார்க்கெட்டிங் வச்சுருக்கோம். வீடுகளில் கொடுக்கும்போது அவங்களுடைய ஒரே ஒரு கேள்வி என்ன கேட்டாங்க, இந்த மாதிரி கிரேவி வைக்கிறது மட்டும் எனக்கு இதில் சரியாக செட் ஆகலை. ஏன்னா மொட்டு காளான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அரிஞ்சிட்டு டேரெக்டாக போட்டால் உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்குது. இது வந்து நீர் சத்து கொஞ்சம் அதிகம் உள்ளது, பூ மாதிரி இருக்கு இல்லைங்களா. அதனால் இது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல இதை ஒரு வானலில் ஒரு அஞ்சு நிமிஷம் எண்ணெயை வந்து ஊற்றிட்டு இந்த சிப்பிகளான எந்த அளவுக்கு நீங்கள் பொடி பொடியாக வெட்டணுமோ இல்லை இந்த கொஞ்சம் பெருசாகவே இதே அளவு சைஸ் கூட நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். இதே சைஸை எண்ணெயில் ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை கிரேவியில், அதாவது கிரேவிக்காக ரெடி பண்ண மசாலாவில் இதை போட்டிங்கன்னா உங்களுக்கு இதனுடைய டேஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாகவே கிடைக்கும். அந்த ஒரே ஒரு மிஸ்டேக் அது மட்டும்தான் என் மக்கள் என்கிட்ட கேட்டது சமைக்கிற குறிப்பில், அது மட்டும்தான். மற்றபடி பிரியாணிக்கு நீங்கள் போகிறதுனாலும் டேரெக்டாக போட்டுக்கலாம்.
பக்கோடா அந்த மாதிரி இதனால எதுவாக இருந்தாலும் நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் பண்ணிக்கலாம், எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அந்த கிரே காளானை எப்படி பண்ணுறீங்களோ அதே மாதிரியே தான் இதுவும் கான்செப்ட்.
காளான் வளர்ப்பு முறையை வந்து கொஞ்சம் விளக்கமாக சொன்னால் தான் இது எந்த அளவுக்கு எளிமையானது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
இப்போ இந்த காளான் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கல வந்து ஒரு பதினான்கு மணி நேரம் தண்ணீரில் ஊற வச்சு ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி பெட்டில், அதாவது கவர், இது பதினாலுக்கு இருபத்தெட்டு சைஸ் கவர். இந்த சைஸ் கவரில் வந்து வைக்கல் முதல்ல கீழே ஒரு சின்னதாக ஒரு அடியில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி விதையை கொஞ்சமாக போட்டு வைக்கோல் வைக்கணும். ஒரு சுமாடு மாதிரி வைக்கலை வந்து சுருட்டி அதில் வச்சு அழுத்தி தம் பண்ணி அதுக்கு மேலே ஒரு லேயர், அப்புறம் மறுபடியும் வைக்கல் வந்து தம் பண்ணி அதுக்கு மேலே ஒரு லேயர், அந்த மாதிரி இதில் மொத்தம் நாலு லேயர் போட்டு மேலே விதையை கொஞ்சம் போட்டோம்னா இதோடைய வேலை முடிஞ்சு போச்சு. அழகாக இதை அப்படியே தூக்கி இப்படி மாட்டிட்டோம்னா இருபது நாள், பதினஞ்சுலேருந்து இருபதாவது நாளில் உங்களுக்கு இது ஆட்டோமேட்டிக்காக அந்த மாதிரி முட்டுகள் சின்ன சின்ன முட்டை வெளியே வந்து அடுத்து பெரிய சைஸுக்கு வந்து உங்களுக்கு பெருசாக வந்துடும். ஆனால் அந்த மொட்டு மொட்டு காளானை பொறுத்த வரைக்கும் அதே கான்செப்ட், சுமார் மாதிரி போடுறீங்க, அந்த மேலே வந்து ஒரு ஒரு லேயராக போடுறீங்க. ஆனால் அஞ்சு நாளில் அந்த பெட்டை வந்து ரெண்டாக அறுக்கணும். அறுத்து கம்பல்சரி அது மேலே வந்து பார்த்தீங்கன்னா மண்புழு உரம் அல்லது அந்த களிமண் அந்த மாதிரி எதையாவது போட்டு லேயர் மாரி அது மேலே கரெக்டாக லேயர் மாரி ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் வச்சிங்கன்னா அதில் தான் அந்த முட்டு வந்து வரும். அந்த விதை வந்து ஃபுல்லாக வேறு, இது வேறு. அந்த இப்போ ரெண்டாக வெட்டி அதுலேருந்து நம்ம எடுக்கிறோம். அதுலேருந்து எடுக்கும்போது அந்த மண்ணுலேருந்து வர காளான்ங்கிறதால அது கிளீனிங் ப்ராசஸ் வந்து கொஞ்சம் அதிகம். இதில் வந்து கிளீனிங் ப்ராசஸ்னு பெருசாக இருக்காது. ஜஸ்ட் இதை ரிமூவ் பண்ணிட்டோம்னாவே போதும். இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு எல்லோ கலர் லேயர் ஃபார்ம் ஆகும். அது என்ன ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வைக்கல்ல இருக்கிற நிறம் தான் அந்த எல்லோ கலரில் ஃபார்ம் ஆயிருக்கும். அதை மட்டும் நம்ம க்ளீன் பண்ணிட்டு பாக்கெட் போட்டோம்னா இதோடைய வேலை ரொம்ப எளிமையாக இருக்கும்.
இது ஹாஸ்பிட்டல் சீட் போட்டிருக்கீங்க.
ம்
ஸோ இதை எப்படி நீங்கள் வந்து எதிர்கொள்கிறீங்க? இப்போ அது ஹீட் அப்படியே உள்வாங்கி உள்ளே கொடுக்கும் இல்லையா?
மேக்சிமம் காளான் குடில்னாவே கம்பல்சரி வந்து கீத்து குடிலாகவும் இருக்கணும். கீத்து அல்லது வயப்பில்லு, அப்படி இல்லைன்னா கருப்பஞ்சருவு, இந்த மூணு குடியில வச்சு தான் காளான் குடியில வந்து பயன்படுத்துவாங்க. இப்போ இந்த ஹாஸ்பிட்டல் ஷீட்டை ஏன் நம்ம போட்டிருக்கணும் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நடுப்பகுதி காட்டோட பகுதியில் இருக்குது. சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா காடுகளாக இருக்குது, பருத்தி காடாக இருக்குது. இதில் என்ன பண்ணாங்கன்னா நம்ம வெயில் காலத்தில் இந்த ஷெட்டு போடும்போது நம்ம பிளான் பண்ணது எல்லாமே கீ இதுக்காக தான், கருப்பஞ்சருவு போட்டு நம்ம பிளான் பண்ணுறதுக்காக தான் இந்த ஷெட்டே ரெடி பண்ணோம். என்ன எனக்கு ஒரு இஷ்யூ ஆச்சுன்னா, சுற்றி இருக்கிறவங்க வந்து அந்த பருத்தி காடை வந்து க்ளீன் பண்ணிட்டு அதை கொளுத்தும் போது நெருப்பு வந்து நம்ம ஷெட்டு வரைக்குமே கிட்டத்தட்ட வந்துருச்சு. அந்த இது எதுவும் ஃபயர் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இந்த இதில் ஹாஸ்பாட்டா ஷீட் போட்டிருக்கோம். ஆனால் இந்த ஹீட் வந்து இப்போ கூலிங்கிறதால நான் இதில் எதுவும் இப்போ வரைக்கும் எதுவும் பண்ணல. பட் தை மாதம் முடிஞ்சிருச்சுன்னா அந்த கூலிங்கை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறோம்னா மேலே வந்து பனை ஓலை பாயை வந்து நம்ம போடலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். பனை ஓலை பாய் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நம்ம அந்த கூலிங் ஷீட்டை சொல்லிட்டு பாயிண்ட் ஃபைவ் எம்எம் திக்னஸில் ஒரு இது இருக்குது. இப்போ ஃபார்மிங்காக அது நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஷீட்டை வந்து போடலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஹீட் வந்து அந்த ஷீட்டில் பட்டாலும் அதை தாண்டி பனை ஓலை பாயில தான் ஹீட் வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த ஷீட்லேயே போடும். அந்த மாதிரி படாமல் இருக்கிறதுக்காக தை மாதத்துக்கு அப்புறம் நம்ம அதை பிளான் பண்ணியிருக்கோம். ஃபயரும் ஆகாது. குறைஞ்சது ஒரு அஞ்சு வருஷமாவது நமக்கு கேரண்டியாக இருக்கும், எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது.
நீங்கள் எவ்வளோ வந்து முதலீட்டில் இதை ஆரம்பிச்சிங்க, இப்போ எவ்வளோ எவ்வளோ முதலீட்டில் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இப்போ இதில் காளான் வந்து பார்த்தீங்கன்னா வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க எளிமையான முதலீடு போடணும்னா கம்பல்சரி ஒரு லட்சத்துலேருந்து ஒன்றரை லட்சத்துலேயே முதலீடு போட்டுடலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய குடில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பின்னாடி நம்ம பத்துக்கு பத்து ரூம் போட்டோம்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த பத்துக்கு பத்து ரூமில் வெறும் இருபதாயிரத்துல தான் செலவு பண்ணேன். அதுக்கப்புறம் அங்கே ப்ராப்பராக ஒரு ஷெட்டு போட்டேன். அதான் இருபதுக்கு பத்துங்கிறதுல ப்ராப்பராக நம்ம ஒரு ஷெட்டு போட்டோம். அந்த ஷெட்டு வந்து எனக்கு ஒரு லட்சம் செலவாச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் சுற்றி வந்து அந்த தூண் இருக்கும் இல்லைங்களா, அந்த சிமெண்ட் கால், அந்த சிமெண்ட் காலை வச்சு டைரெக்டாக நம்ம வெறும் காங்கிரீட்டை மட்டும் கொட்டி ஃபுல்லாகவே மூங்கில் இதில் தான் ரெடி பண்ணியிருக்கோம். மூங்கில் இதில் ரெடி பண்ணி கூரை இது தான் போட்டிருந்தோம். அந்த இது நல்லா பெட்டராகவே இருந்தது. அது நம்ம வீட்டு பின்னாடி பண்ணதால் அது எனக்கு செட் ஆச்சு. அது ஒரு சில சூழ்நிலை காரணமாக அதை விட்டுட்டோம். இப்போ இந்த இடத்துல நமக்கு போடும்போது எனக்கு இதில் மட்டும் மூணு லட்சம் கிட்டத்தட்ட செலவாயிருக்கு. இது ஏன் இந்த மூணு லட்சம் செலவாயிருக்குன்னா கீழே பேஸ் வந்து கரெக்டாக நம்ம தெளிவாக போட்டிருக்கோம். ஏன்னா நான் ஏற்கனவே காளான் அனுபவம் இல்லை, அதனால ஒரு லட்சம் முதலீட்டில் சிம்பிளாக சின்னதாக நம்ம பண்ண போட்டோம். இப்போ எனக்கு காளான் அனுபவம் நல்லாவே இருக்குது. அதனால போடும்போது அதில் என்னென்ன டிராபேக் பண்ணமோ அது எதுவுமே இதில் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதில் ஃபுல்லாகவே கொஞ்சம் பொருள் நிறையவே இறக்கி ஒரு அஞ்சு வருஷம் ஆனாலும் பத்து வருஷம் ஆனாலும் பிரச்சனையே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மூணு லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இந்த ஷெட்டு நம்ம போட்டிருக்கோம்.
அந்த இதில் என்னென்ன டிராபேக்லாம் இருந்துச்சு உங்களுக்கு?
அந்த ஷெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம எளிமையான முறையில் போட்டோம். வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிமெண்ட் காலை வச்சு நம்ம போடும்போது அந்த சிமெண்ட் கால் ஒரு பக்கம் சரிய ஆரம்பிச்சது. அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மூங்கில் வாரைகளை வச்சு தான் போட்டிருந்தோம். ஒரு ஆறு மாதத்துல அந்த தண்ணீர் வந்து அது மேலே நம்ம ஸ்ப்ரே பண்ணி ஆகணும். அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கும்போது மூங்கில் வாரைகள் வந்து முறிய ஆரம்பிச்சிருச்சு. முறியும் போது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெட்டு ஃபுல்லாகவே கீழே விழ ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு அந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் அதில் வந்தது. இப்போ இதில் அந்த மாதிரி இஷ்யூஸ் வரக்கூடாதுங்கிறதுக்காக மேலே வந்து பார்த்தீங்கன்னா அலாய் பைப்பை வந்து போட்டிருக்கோம். இப்போ இது மேக்ஸிமம் எனக்கு துரும் பிடிக்காது, வளையும் வளையாது. ஸோ இந்த மாதிரி கான்செப்ட் இதில் இது ரெடி பண்ணியிருக்கோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சுற்றி சணல் சாக்கு கட்டினது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் சாக்கில் கட்டியிருந்தோம். அது அப்படியே மாவு மாதிரி உளுத்து போச்சு. அதனால இப்போ என்ன பண்ணுறோம்னா இது வந்து நெல்லுக்காக ரெடி பண்ண சாக்கு, அந்த நெல் குடோனில் போயிட்டு அதுக்காக ரெடி பண்ண சாக்கு வந்து இது ஃபுல்லாகவே இது பண்ணியிருக்கோம். அங்கே வந்து நம்ம மேனுவலாக தான் அடிச்சிட்டு இருந்தோம், தண்ணி வந்து ஸ்ப்ரே பண்ணியிருந்தோம் மேனுவலாக. ஆனால் இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ப்ளஸ் கீழே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வெறும் மண் தரை தான். இதில் வந்து நம்ம எம்சென்ட் கிட்டத்தட்ட ஒரு கால் அடிக்காக எம்சென்ட் வந்து கொட்டி அதுலேயும் கூலிங் வந்து பக்காவாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ அதுக்கும் இதுக்கும் இவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கிறதால எனக்கு அந்த அமௌண்ட் வைஸ் பார்க்கும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சு. அதை கம்பேரிசன் பண்ணும்போது கம்பல்சரி இது எனக்கு ஒரு மூன்றரை லட்சம் தொகை வந்துடும். ஆனால் அங்கே எனக்கு ஒரு லட்சம் தான் தொகை. அது அடிக்கடி வேலை வச்சுது, மூங்கில் அது இதுன்னு மாற்றுறது, சாக்கு மாற்றுறது, சணல் சாக்கு மாற்றுறது, ப்ளஸ் நம்ம மேனுவலாக தண்ணீர் வந்து ஸ்ப்ரே பண்ணும்போது பெட்டெல்லாம் கண்டாமினேஷன் ஆகிறதுன்னு நிறைய மாதிரி இஷ்யூ வந்தது. இங்கே வந்து ஃபுல்லாகவே அங்கே என்ன இஷ்யூ வந்ததோ அதை எல்லாத்தையும் இங்கே டேலி பண்ணி பர்ஃபெக்டான ஒரு காளான் குடில் வந்து ரெடி பண்ணியாச்சு.
இங்கே இன்னொரு விஷயம் நான் பார்த்து வியந்தது அப்படின்னு பார்த்தோன்னா இந்த ஸ்ப்ரிங்க்லரு.
ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அதை இப்போ இயங்குற மாதிரி பண்ணியிருக்கீங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஸ்ப்ரேயர் வச்சு அடிச்சுக்கிட்டு இருந்தோம். அந்த மாதிரி அடிக்கிறது இங்கே வந்து அந்த மாதிரி ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி அடிக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம வந்து ஃபாகர் செட்டப் ரெடி பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒன்றரை அடிக்கு ஒரு ஃபாகர் செட்டப் ரெடி பண்ணி பனித்துளி மாதிரி அடிக்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். இது ஒரு ரூமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சராசரியாக ஒரு எட்டு எட்டு பதினாறு பதினாறு இருக்குது. இந்த ரூமுக்கு மட்டும் பதினாறு ஃபாகர் நான் செட் பண்ணியிருக்கேன். அதுவும் நம்ம அந்த ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி வந்து வந்து போகணுமே அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா டைமர் வந்து ஃபிட் பண்ணிட்டேன். ஒன்றரை மணி நேரமா ரெண்டு மணி நேரமா வெயிலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த ஹீட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ப்ரோக்ராமிங் இருக்குது அந்த டைமரில். இப்போ இந்த மாதிரி கூலிங் டைமுக்கு நம்மளுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ஃபாகர் பண்ணாவே போதுமானது, அதாவது ஸ்ப்ரே பண்ணால் போதுமானது. நம்ம வெயில் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி இல்லைன்னா ஒன்றே கால் மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி கம்பல்சரி ஸ்ப்ரே ஆகணும். இந்த ஆட்டோமேட்டிக் ஃபாகர் செட்டப், இந்த ஒரு ஃபாகர் வந்து சராசரியாக ஒரு இரநூறுவா பீஸ்னா பதினாறு பீஸ் ஆகுது. டைமர் வந்து ரொம்ப சிம்பிள், ஒரு எட்நூறுரூவா தான் வருது அந்த டைமர். நம்மளுடைய வேலையை வந்து ரொம்ப அதிகமாக மிச்சம் பண்ணுறதுக்கு வெறும் எட்நூறுரூவா தான் அந்த டைமர். அந்த டைமரை வாங்கிட்டு நம்ம ப்ரோக்ராம் வந்து செட் பண்ணிட்டோம்னாவே போதும். தண்ணீர் வந்து காளான் வந்து கூலிங் மெயின்டைன் ஆகணும்னா கம்பல்சரி தண்ணீர் வந்து கண்டிப்பாக வேணும். அதனால் கம்பல்சரி போர் வந்து ரொம்ப மஸ்ட்டு. இப்போ இந்த நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக தண்ணீர் எடுத்து அடிக்குதுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதை நான் வந்து ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி கிட்டத்தட்ட ஆயிரம் லிட்டர் டேங்க்கில் வந்து நான் ஃபில் பண்ணி வைக்கிறேன் தண்ணீரை. அந்த மாதிரி ஃபில் பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சது எனக்கு ஐநூறுலேருந்து எழுநூறு லிட்டர் தண்ணீர் தேவைப்படுது. இந்த வந்து ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி அடிக்கும்போது கம்பல்சரி எனக்கு எழுநூறு லிட்டர் தேவைப்படுது. இதே ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி அடிக்கும்போது எனக்கு ஐநூறு லிட்டர் தண்ணீர் தேவைப்படுது.
உங்களை எவ்வளோ வருமானம் கிடைக்குது, அதில் உங்களுடைய செலவு போக எவ்வளோ வந்து மீதமாக இருக்குது உங்களுக்கு?
இதுவும் நம்ம சொந்த இடம் தான், கரெக்டாக பண்ணியிருக்கோம். இதில் மூணு லட்சம் முதலீடு போட்டிருக்கேன்னா எனக்கு இதுக்கு முன்னாடி நான் தொழில் பண்ண இடத்துல நல்ல வருமானம் கிடைச்சதால தான் நான் இதில் இவ்வளோ செலவு பண்ணி நான் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் தொழில் இந்த ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பெட்டுக்கு இந்த பெட்டுக்கு சராசரியாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வைக்கோலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு பத்து ரூபா செலவு பண்ணுவோம். விதை வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு கிராம் விதை தான். முந்நூறு கிராம் விதைங்கிறது சராசரியாக ஒரு எண்பது ரூபா இருக்குன்னு வைங்களேன். பத்து ரூபா இது ஒரு எண்பது ரூபா தொண்ணூறுரூவா வருது. அதையும் தாண்டி நீங்கள் இந்த மாதிரி ஃபாகர் செட்டப் இதுக்காக இல்லை ஒர்க்கு மேன் பவர் இது எல்லாமே கூட்டி கழிச்சு பார்த்தாலும் ஒரு பெட்டுக்கான சராசரி செலவு நூறுரூவா நூற்றி இருபது ரூபா வருதுன்னு வச்சுக்கணும். இந்த ஒரு பெட்டுலேருந்து எனக்கு ரெண்டரை கிலோ கிடைக்கும். ரெண்டரை கிலோனா ஒரு கிலோ இரநூத்தம்பது ரூபா, இரநூறுவானே கொடுக்குறேனே வைங்களேன். ஒரு பெட்டுக்கு சராசரியாக எனக்கு ஐநூறுரூவா கிடைக்கிது. அப்படி பார்க்கும்போது நம்ம செலவு பண்ணது என்னமோ நூற்றம்பது ரூபா தான், ஐநூறுரூவா கிடைக்கிது. ஆனால் அந்த ஐநூறுரூவா ஒரே நாளில் கிடைக்காது. கம்பல்சரி இந்த பெட்டை நான் இன்னைக்கு போட்டிருக்கேன்னா இதுலேருந்து ரெண்டு மாதம் கழிச்சு இந்த பெட்டை நம்ம வெளியே எடுத்து போட்டுருவோம். ரெண்டு மாசத்துல நமக்கு அந்த ஐநூறுரூவாங்கிறது ஆவரேஜாக கிடைக்கும். ப்ளஸ் மார்க்கெட்டிங் அங்கேயும் இங்கேயும் கொஞ்சம் கம்மியாக கொடுத்தோம், பெட்ரோல் கூலி அதெல்லாமே கூட்டி கழிச்சு பார்த்தாலும் சராசரியாக ஒரு பெட்டுக்கு இரநூத்தம்பது ரூபாயாவது நமக்கு ப்ராஃபிட் நிற்கும். அப்போ இதில் மொத்தமாக ஓவராலாக பார்க்கும்போது என்னுடைய ப்ராஃபிட் சராசரியாக ஒரு மாத வருமானம் பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் கம்பல்சரி எனக்கு கிடைக்குது.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இருபதாயிரம் சராசரியாக கிடைக்குதுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினேழு சைஸ், அந்த சைஸ்லேயே உங்களுக்கு சராசரியாக ஒரு பதினஞ்சாயிரம் தாராளமாக கிடைக்கும். இதே பத்துக்கு பதினேழுல ரெண்டு ஷெட்டு இருந்ததுன்னா கம்பல்சரி உங்களுக்கு இருபதாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் மாத வருமானம் எடுத்துடலாம். இதுலேருந்தே தாராளமாக எடுக்கலாம். இதை கரெக்டாக பண்ணீங்கன்னா, நீங்களே பண்ணும்போது மேன் பவர் யாராவது போட்டிங்கன்னா உங்களுக்கு சராசரியாக ஒரு பதிமூவாயிரம் பதினஞ்சாயிரம் வருமானம் இருக்கும். மேன் பவருக்கு தனியாக பத்தாயிரம் போயிடும்.
ஓகே பிரதர், சிப்பி காளான் பற்றி நிறைய தகவல்கள் வந்து நீங்கள் பகிர்ந்துட்டீங்க.
ஓகே, நன்றிங்க சார்.
நன்றி.